नारणपुरा केंद्र जो बहुत पुराना केंद्र था, वेदांती बहन रहती।
பழைய கேந்திரம் ஒன்று நாரக்புரா, அங்கே வேதாந்தி பெகன் இருந்தாங்க.
तो वेदांती बहन के केंद्र पर मेरा अलौकिक जन्म हुआ।
வேதாந்தி பெகனுடைய சென்டரில் என்னுடைய அலௌகீக ஜென்மம் ஏற்பட்டது.
चंद्रिका दीदी ने पालना दी, वेदांती बहन ने जन्म दिया।
சந்திரிகா தீதி பாலனை கொடுத்தாங்க, வேதாந்தி பெகன் எனக்கு ஜென்மம் கொடுத்தாங்க.
तो ये कृष्ण जैसी बात हो गई।
ஆக ஒரு கிருஷ்ணரை போன்ற ஒரு விஷயமாகிட்டது.
कन्हैया किसको कहेगा तू मैया, एक ने तुझे जन्म दिया, दूसरे ने तुझे पाला, किसको कहेगा तू मैया।
கிருஷ்ணருக்கு அவர் யாரை அம்மான்னு சொல்லுவார்? ஒருவர் அவருக்கு ஜென்மம் கொடுத்தார், இன்னொருத்தர் பாலனை செய்வார். ஆக இந்த கண்ணன் யாரை தாய் என்று சொல்லுவார்?
तो मुझे बहुत प्राउड है कि वेदांती बहन मेरी अलौकिक जन्म देने वाली माता और चंद्रिका दीदी मेरी पालना करने वाली माँ।
அதுபோல எனக்கும் பெருமிதம் உண்டு. வேதாந்தி பெகன் எனக்கு அலௌகீக ஜென்மம் கொடுத்த தாய், சந்திரிகா சகோதரி என்னுடைய பாலனை கொடுத்த தாயார். ஆக அப்படி எனக்கு இரண்டு மகாரதி ஆத்மாக்களின் மூலமாக எனக்கு ஆன்மீக பாலனை கிடைத்து கொண்டிருக்கிறது.
तो ऐसी दोनों महारथी आत्माओं के द्वारा मुझे स्पिरिचुअल पालना मिल रही। तो ये हुई मेरी brahma kumaris संस्था में आने की किस प्रकार से क्या निमित्त बन गया।
இது என்னுடைய brahma Kumari இயக்கத்தில் வந்த சூழ்நிலை பற்றிய கதை.
अब मैं और मेरी माँ दोनों ने सेवन डेज कोर्स किया
இப்பொழுது நானும் என்னுடைய தாயும் ரெண்டு பேருமே நாங்கள் கோர்ஸ் கேட்டோம், செவன் டேஸ் கோர்ஸ் கேட்டோம்.
और चल पड़े ज्ञान में।
தொடர்ந்து கிளாஸுக்கு வர ஆரம்பித்தோம். என்னுடைய லௌகிக அப்பா இதற்கு விரோதமாக இருந்தாங்க.
पप्पा जी का विरोध था कि तुम डॉक्टर हो या कौन,
நீ டாக்டர் ஆக போகிற இல்லை வேற என்ன ஆக போகிற, ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு எங்கள் லௌகிக அப்பா கேட்பார்.
मेडिकल स्टूडेंट होकर इन सभी बातों में जाते। हमने कहा हमको बहुत अच्छा लगता है
நான் சொல்வேன், இது ரொம்ப பிடிச்சிருக்குதுப்பா, இந்த ஆன்மீகத்தன்மை கூட ஒரு விதமான அறிவியல் தான்,
और ये स्पिरिचुअलिटी भी एक प्रकार का साइंस है, इससे मुझे बहुत अच्छा लगता है।
இது எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. நாளுக்கு நாள் நான் மிகுந்த உள்நோக்கு முகத்தில் இருந்தேன், ஏகாந்த பிரியராக ஆகிட்டு இருந்தேன்.
डे बाय डे मैं बहुत अंतर्मुखी बनती गई, एकांत प्रिय बनती गई। मेरी एकाग्रता, मेरा आत्मविश्वास बहुत बढ़ता गया और बहुत डीप में चलती गई चलती गई।
என்னுடைய ஏகாக்கிரதா, ஆத்ம நம்பிக்கை நிறைய அதிகமானது. மேலும் ரொம்ப ஆழத்தில் செல்லி சென்று கொண்டே இருந்தேன் சென்று கொண்டே இருந்தேன்.
और मेरी माँ को मैंने कहा आप भोजन बनाओ ना, तब पप्पा ज्ञान में आ जाए ऐसे वाइब्रेशन डाल के भोजन बनाना, नहीं तो पप्पा तो मेरे को शादी कराने के लिए तैयार हो गए।
என்னுடைய அம்மாட்ட நான் சொல்லுவேன், அம்மா நீ அப்படி சமைக்கணும், நம்ம லௌகிக அப்பா ஞானத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் சமைக்கணும். ஏன்னா அப்பா இல்லைன்னா எனக்கு திருமணம் பண்ணிடுவார் போல் இருக்குது, அந்த மாதிரி ரெடி ஆகிட்டு இருந்தார்.
मैंने कहा मेरे जीवन का लक्ष्य है मैं शादी कभी नहीं करूँ।
நான் சொன்னேன், என்னுடைய வாழ்க்கை லட்சியம் இது, நான் திருமணம் ஒருபோதும் பண்ணிக்க மாட்டேன். அப்போது என்னுடைய அம்மாவுக்கு சொல்லுவேன், அம்மா நீ உன் சாப்பாடு மூலமாக தான் அப்பாவை மாற்றணும், நல்ல வைப்ரேஷன் கொடுக்கணும், அவங்க புத்தியை மாற்றணும்.
तो मम्मी को बोला कि आप भोजन के द्वारा पप्पा को अच्छी तरह वाइब्रेशन देकर उनके दिमाग का परिवर्तन कर देना।
அதே மாதிரியே நிகழ்ந்தது.
और ऐसे ही हुआ। कुछ सालों के बाद पप्पा जी भी ज्ञान में चल पड़े।
கொஞ்ச வருடங்களுக்கு பிறகு லௌகிக தந்தையாரும் ஞானத்திற்கு வர ஆரம்பித்தார்.
तो ये हुआ मेरा अलौकिक जन्म।
இது என்னுடைய அலௌகிக ஜென்மத்தினுடைய விஷயம்.
अब